அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு பேசி பாருங்கள். வைகறை சூரியனிடம் பேசி பாருங்கள், ஒளி கிடைக்கும். வைகறை சூரியனிடம் பேசி பாருங்கள், உங்களுக்குள் ஒளி கிடைக்கும். பூவிடம் ஒரு முறை பேசுங்களேன், உள்ளுக்குள் வாசனை உங்களுடன் ஒட்டிக்கொள்ளும். பூவிடம் ஒரு முறை பேசுங்களேன், உள்ளுக்குள் வாசனை உங்களுடன் ஒட்டிக்கொள்ளும். வயதானவர்களுடன் உட்கார்ந்து பேசுங்கள், அவர்கள் வார்த்தைகளிலிருந்து அனுபவ களஞ்சியத்தை அள்ளிக்கொள்ளலாம். வயதானவர்களுடன் உட்கார்ந்து பேசுங்கள், அவர்கள் வார்த்தைகளிலிருந்து அனுபவ களஞ்சியத்தை அள்ளிக்கொள்ளலாம். குழந்தைகளுடன் பழகி பாருங்கள், உள்ளுக்குள் சந்தோஷம் சங்கீதம் பாடும். குழந்தைகளுடன் பழகி பாருங்கள், உள்ளுக்குள் சந்தோஷம் சங்கீதம் பாடும். உங்களிடம் நீங்களே ஒரு முறை பேசுங்களேன், உண்மையான நீங்கள் கூட ஒரு வேளை கிடைக்கலாம். உங்களிடம் நீங்களே பேசி பாருங்களேன், உண்மையான நீங்கள் கூட ஒரு வேளை கிடைக்கலாம். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.